வெற்றி துளசி சீரியலை இப்போ சூப்பராகவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. மகேஷ் பார்த்தோம்னா சிவராமனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சனால முருகனை உயிரோட விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இதனால சிவராமனுக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. சிவராமனையும் முருகனையும் தீர்த்து கட்டிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்களை அனுப்பி விடுறாங்க. அடுத்தது வந்து சிவராமன் வந்து வெற்றிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி வெற்றிக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன நடந்துச்சுது, சிவராமன் வந்து முருகனை காப்பாற்ற போய் அவங்களுக்கு ஒரு விபரீதம் ஏற்படுது. என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவராமன் வந்து அஞ்சலி தேடி நேராக அவங்க வந்து மகேஷ் வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க வந்ததுமே அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுது. அதாவது முருகனோட அம்மாவை பார்த்து அவங்க பேசுனால எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தோம்னா சிவராமன் வந்து அஞ்சலி எப்படியாவது காப்பாற்றுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கே வரவும் அப்போ வந்து மகேஷுக்கு சிவராமன் தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு போன விஷயம் அவங்களுக்கும் உண்மை தெரிஞ்சிருது. இதனால சிவராமன் வந்து கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாரு, ஏதாவது வந்து நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிவராமனுக்கு அதாவது உண்மை தெரிஞ்சிச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு மகேஷ் வந்து ஃபோன் பண்றாங்க. அப்போ சிவராமன் வந்து எதுவுமே உண்மை தெரிஞ்ச மாதிரிக்கு அவங்க காட்டிக்காம அவங்க வந்து நல்லபடியாகவே பேசி முடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து மகேஷ் வந்து பார்த்தோம்னா முருகனோட அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, சிவராமன்ட்ட வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்களா அப்படிங்கும்போது அவங்களும் ஆமா எல்லா விஷயமும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இப்படி தெரிஞ்சதுமே மகேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சிவராமனை இதுக்கு பிறகு மேலேயே நம்ம உயிரோட விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அதனால தன்னுடைய ஆட்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவருடைய கதையை முடிச்சிருங்க அப்படிங்கும்போது என்ன சார் சொல்றீங்க, அவர் என்ன இருந்தாலும் உங்கள் மாமனார்ல அப்படிங்கும்போது அவர் மட்டும் உயிரோட இருந்தாக்கி கண்டிப்பாக நான் உயிரோடு இருக்க முடியாது, அதனால அவருடைய கதையை முடிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க வந்து மகேஷ் வந்து யோசனை பண்ணுறாங்க, இந்த முருகனும் உயிரோடு இருக்கக்கூடாது, கண்டிப்பாக அவன் இருந்தான்னா நம்ம நல்லபடியாக வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முருகனுடைய ஃபோட்டோவே அவங்க அனுப்பி விட்றாங்க. அங்கே பாரு இன்னொருத்தவனோட ஃபோட்டோவை நான் அனுப்பி விட்றேன், இவனுடைய கதையை நீங்கள் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து சிவராமனை தான் காட்டுறாங்க. அப்போ சிவராமனுக்கு மகேஷ் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. மாமா என் வீட்டுக்கு வாங்க, உங்களை அஞ்சலி பார்க்கணுன்னு சொல்கிறேன் அப்படிங்கவும் எங்கள் அஞ்சலிகிட்ட ஃபோனை கொடுங்க மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. உடனே வந்து இல்லை மாமா அஞ்சலி வந்து வேலையாக இருக்கிறா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக அவங்க கூப்பிட்றாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சனால அவங்க போக மறுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி என்ன ஆனானே தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவராமன் வந்து ரொம்பவே இக்கட்டான ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா அஞ்சலி வந்து எப்படியாவது மகேஷ் கிட்ட தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக அவங்க ஒரு பக்கம் வந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவராமன் நினைக்கிறாங்க, சரி நம்ம வெற்றி தம்பிக்கு ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக போகவும் அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு பேர் சிவராமனை துரத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வெற்றியோட ஃபோன் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. மாமா சொல்லுங்க மாமா அப்படிங்கும்போது அப்போ வந்து தம்பி என்னை வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கேட்டதுமே வந்து வெற்றி அதிர்ச்சி அடைகிறாங்க. மாமா உங்களுக்கு என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், மாமா நீங்க அஞ்சலியை பாக்குறதுக்கான போனீங்க, உங்களுக்கு என்னாச்சு சொல்லுங்க மாமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே அவங்க சிவராமன் வந்து ஓடிட்டு இருக்காங்களா, ஓடும் போது அந்த போன் வந்து கீழே விழுந்துருது. எங்க பார்த்தோம்னா வந்து துளசி வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னன்னு தெரியல மாமா வந்து ஏதோ ஆபத்துல இருக்கிற மாதிரிக்கு தெரியுது, அவர் எனக்கு ஃபோன் பண்ணாரு, ஃபோன் பண்ணும்போதே பேசிட்டு இருக்கும் போதே வந்து ஃபோன் கீழே விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன், என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படிங்கும் போது இது கிட்டதுமே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்பா வந்து அஞ்சலியை பாக்குறதுக்கு தானே போனாரு, அப்ப என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா துளசி வந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப அஞ்சலியோட ஃபோனும் எடுக்கல அப்படின்னு உடனே ஐயோ ஏதோ ஆபத்தா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு துளசியும் வெற்றியும் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நீங்க போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வெற்றியும் துளசியும் வந்து எப்படியாவது சிவராமனை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லா பக்கமும் தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து முருகனை தான் காட்டுறாங்க. அப்ப முருகன்ட்ட வந்து ஒரு நாலஞ்சு பேர் வராங்க. வந்ததுமே அவங்க வந்து முருகனை மிரட்ட ஆரம்பிக்கும். முருகன் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு கூர்மையான ஆயுதத்தை வந்து அவங்கள குத்துறதுக்காக வரும்போது முருகன் அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. எங்க பார்த்தோம்னா முருகனோட ஒய்ஃப் அதாவது ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அன்னைக்கு சுமங்கலி பூஜை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து தன்னுடைய தாலியில குங்குமத்தை எடுத்து வைக்கிறதுக்காக வரும்போது குங்குமம் வந்து கீழே விழுந்து கொட்டிடுது. உடனே ரேவதிக்கு வந்து என்னமோ மாதிரி பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இது என்னது, இன்னைக்கு வந்து அதாவது சுமங்கலி பூஜை இல்ல, அதனால தானே நம்ம தாலியில குங்குமத்தை வைக்கிறதுக்காக வந்தோம், அந்த மாதிரிக்கு நேரத்துல குங்குமம் கீழே விழுந்து கொட்டிடுச்சுதே, என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து அங்கே லட்சுமி வராங்க. என்னாச்சு ரேவதி அப்படிங்கும்போது, அத்தை இங்கே பாருங்க குங்குமத்தை இப்படி நான் தாலியில வைக்கிறதுக்காக வந்தேன், அப்போ வந்து குங்குமம் கீழே விழுந்துருச்சுது, எனக்கு என்னமோ பயமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் இங்கே பய பயப்படாது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு சுமங்கலி பூஜை, இன்னைக்குமா குங்குமம் கொட்டிடுச்சுதே, இது அபசகுணமாச்சுது அப்படின்னு சொல்லவும் அத்தை நான் உடனே போய் அதாவது முருகனை போய் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் முருகனுக்கு ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணும்போது ஃபோன் எடுக்கவே இல்லை. அவர் ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படிங்கும்போது சரி மாமாவுக்கு நீ ஃபோன் பண்ணி பாரு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சிவராமனுக்கும் ஃபோன் பண்றாங்க. அவங்க ஃபோனும் எடுக்கலன்னு உடனே உடனே வந்து ரேவதி சொல்றாங்க, அத்தை நான் எதுக்கும் செட்டில் போய் பார்த்துட்டு வரேன், எனக்கு என்னமோ வந்து மனசே வந்து சரியில்லை அப்படிங்கவும் சரிதான் ரேவதி நானும் வரட்டுமா அப்படிங்கும்போது இல்ல அத்தை நீங்க வேலையை பாருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப லட்சுமிக்கும் வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னன்னு தெரியலையே, ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்ணுனா ரெண்டு பேருமே ஃபோன் எடுக்கல, சரி நான் திரும்பவும் ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து லட்சுமி வந்து சிவராமனுக்கும் முருகனுக்கும் ஃபோன் பண்றாங்க. ரெண்டு பேரும் ஃபோனுமே எடுக்கலன்னு உடனே லட்சுமிக்கு கொஞ்சம் பதட்டமா அடையிறாங்க. சரி ரேவதி தான் வந்து செட்டில் போய் பார்க்க போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து சாமி கிட்ட நின்று அவங்க வேண்டிட்டு இருக்கிறாங்க. கடவுளே எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாமி கிட்ட வந்து வேண்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மகேஷை தான் காட்டுறாங்க. மகேஷ் வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டோட கதையும் கண்டிப்பாக நம்ம முடிச்சே தீரணும், அப்படி மட்டும் முடிக்கலன்னா அப்புறமா நம்மளை பற்றின எல்லா உண்மையும் வந்து வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோடு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மகேஷ் வந்து அவங்க அஞ்சலியை வந்து பிடிச்சிட்டு வந்துருந்தாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் ரூமில் போட்டு அவங்க கெட்டி வச்சிருந்தாங்க. அப்போ அஞ்சலி வந்து என்னை விடு விடுன்னு சொல்லி அவங்க கெஞ்சி கருதி அழுதுட்டு இருக்கிறாங்க. நான் குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கேன்டா, என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா, தயவு செய்து என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி அவங்க கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. மகேஷ் வந்து என்னை மன்னிச்சிரு அஞ்சலி, இதை தவிர எனக்கு வழி தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ மகேஷ் உடனே சொல்றாங்க, என்னையும் கடைசியில் இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டுட்டு வந்துட்டீங்களா, ஆனாலும் எனக்கு என்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம், எனக்கு யாரை பற்றியுமே எனக்கு கவலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து முழு வில்லத்தனமா ஆயிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து முருகன் அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டு வந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து முருகனை வந்து அவங்க பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க நேராக வந்து அதாவது ட்ரெயின் வரும்ல அந்த இடத்துக்கு கொண்டுட்டு வராங்க. கொண்டுட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அங்கே ட்ரெயின் வரதை பார்த்துட்டு உடனே முருகனை வந்து அங்கே அந்த தண்டவாளத்தில் படுக்க வச்சுட்டு காலைங்கையும் பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க.
அந்த இடத்துக்கு பார்த்தோம்னா வந்து அதாவது சிவராமனும் வந்து அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்கும்போது அவங்களும் அதே இடத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ முருகனை பார்த்ததுமே அவங்க சிவராமன் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ முருகா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஓடி வந்துட்டு அந்த நாலஞ்சு பேர் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அங்கே அடிக்கிறாங்க. அப்போ முருகன் எந்திரிச்சிருந்தாங்க. அப்போ கூட உள்ளவங்களெல்லாம் ரெண்டு பேருமே வந்து அடிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் சிவராமன் பார்த்தோம்னா சிவராமனோட கால் வந்து அந்த தண்டவாளத்துக்குள்ள கால் வந்து மாட்டிக்கிடுது. அப்போ முருகன் வந்து வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடவும் அவங்களால காலை தூக்க முடியல. ஏன்னா ட்ரெயின் வந்து அங்கே வர வந்துகிட்டு இருக்குது. கால் வந்து தண்டவாளத்துக்குள்ள மாட்டுக்கிறதுனால அவங்களால வந்து காலை எடுத்து தூக்கிட்டு வர முடியல. உடனே முருகன் வந்து அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்காங்க. அப்போ வந்து ட்ரெயின் வந்து பக்கத்தில் வந்துட்டு இருக்கவும் உடனே சிவராமன் சொல்றாங்க, முருகா நீ போடா, என்னை பத்தி நீ கவலைப்படாதடா, நீ போடா அப்படிங்கும்போது இல்லை நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றது கேளு, ட்ரெயின் பக்கத்துல வந்துட்டு இருக்குது, என் உயிரை போனாலும் பரவாயில்ல, ஆனா நீ உயிரோட இருக்கணும், நீ வாழக்கூடியவன், நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன், நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளவோ வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா முருகன் வந்து அவங்க சிவராமனை பிடிச்சி வச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து தண்டவாளத்துல தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. ட்ரெயின் வர பக்கத்துல வந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தோம்னா வெற்றியும் துளசியும் தான் காட்டுறாங்க. வெற்றியும் துளசியும் வந்து எல்லா இடமும் வந்து சிவராமனை போய் அவங்க தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து துளசி சொல்றாங்க, என்னங்க எனக்கு பயமா இருக்குது, அப்பாவுக்கு ஏதாவது நடந்திருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்குங்க அப்படின்னு சொல்லும் போது துளசின்னு அப்படிலாம் பயப்படாத, மாமாவுக்கு எதுவும் நடந்திருக்காது அப்படிங்கும்போது என்னாச்சுன்னு தெரியலையே, அப்பா வந்து அஞ்சலியோட வீட்டுக்கு தானே போறேன்னு போனாரு, அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன ஆபத்து வந்துச்சுன்னு தெரியலையே, ஃபோன் பண்ணாலும் அவர் எடுக்க மாட்டேக்காரு, ஃபோன் வேற கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னீங்க, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, அஞ்சலியோட ஃபோன் பண்ணாலும் அஞ்சலியும் ஃபோன் எடுக்க மாட்டேக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, அந்த மகேஷ் நல்லவன் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வெற்றி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன துளசி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா மகேஷ் வந்து ஒரு சைக்கோத்தனமானவன், அவனை பத்தி அஞ்சலி என்கிட்ட கொஞ்சம் சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க சிவராமனையும் முருகனையும் காட்டுறாங்க. முருகனை காப்பாத்துறதுக்காக சிவராமன் வந்து தன் உயிரையே கொடுத்துருந்தாரா? அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.